Welcome back our channel. இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி களி. சப்பாத்தி களி வந்து ரொம்ப நல்லதில்ல, நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம வந்து இனி வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். இந்த வந்து பிரண்டை, வரம் இந்த சப்பாத்தி களி, ஆவாரம்பூ, வேறு இந்த ஆயில், கேர் ஆயில் வந்து இது கேசவத்தி பூ இருக்குல்ல, செடி இருக்குல்ல, அதை வந்து அதை காய்ச்சி அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கேன். வாங்க இப்போ வந்து சப்பாத்தி கிளி செடிக்கு போயிடலாம். போயிட்டுருக்கேன், நடந்து போயிட்டுருக்கேன். இப்போ வந்து காமிக்கேன். பக்கத்தில் வந்துட்டோம். என்ன இருக்கா ஃபுல்லுமே வந்து எனக்கு தெரியும், எல்லாமே கடிச்சிருக்கோம். என்ன கடிச்சிருக்கா? அன்னைக்கு ஒரே ஒரு நாள் பழம் பார்த்தேன். இதுவும் கடிச்சிருக்கு, இதையும் கடிச்சிருக்கு. பக்கம் ஓடுது. இங்கே பாருங்க, இது எல்லாம் சின்ன சின்ன காய். ஆனால் பழுத்தது எல்லாமே கடிச்சிட்டு எல்லாம். அப்புறம் அங்கே ஒன்று, அதில் ஒன்று இருக்கா, அங்கே காமிச்சு தரேன். இப்படி போவோம். இந்த சைடு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போ எல்லாமே கடிச்சிருக்கு பாருங்க, எல்லா இடத்துலையும். ஒரு இது கூட கிடைக்காது இதில். ஆனால் எல்லாம் எப்படி இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குருவி எல்லாம் கடிச்சு போயிடும். இதில் கடிச்சிருக்கு, குருவி கடிச்சிருக்கா, வேறு என்ன எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. அண்ணா ஒன்று பழுத்து இருக்கா அதில், அதுவும் குருவி கடிச்சிருக்குமா இருக்கும். இங்கே பாருங்க, குருவி கடிச்சிருக்கா. சின்ன சின்னது அப்படியே எல்லா இதுலேயும் அழுவி அழுவி போயிருக்கு. எப்படி பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்குது. ஆனால் பழம் இங்கே இருங்க, இது ஒத்திக்கு தான். இது ஒத்த கொஞ்சம் நேரம் கொடுத்த மாதிரி இருக்குது. இதையும் பறிச்சிருவோம். வேறு இதுக்கு குருவி கடிச்சுட்டு போயிடும். இதுவும் ஒரு நல்லா இருக்குது. இங்கே இருங்க, நொங்க பாருங்க. நொங்கு ஒரே ஒரு இது கீழே வந்துருக்கு. காற்றுல கீழே வந்துருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இருக்கா? என்ன இருக்கு இதில் இருக்குமானே எனக்கு தெரியாது. அண்ணா அண்ணா இருக்கா பார்த்தீங்களா? நொங்கு இதில் பனங்காயிட்டு, இந்த இதில் பனங்காயிட்டு, இதில் நொங்கு இருக்குது. சப்பாத்தி கிழிச்சி எங்கே நம்ம வச்சது? அண்ணா அதில் இருக்குது. யாரெல்லாம் இது சாப்பிட்ருக்கீங்க? பணம் நொங்கு சாப்பிட்ருக்கீங்க?
இது இருக்குன்னு தெரியலையே. ரெண்டு எடுத்து கொண்டு போவோம், கொண்டு போயிட்டு பார்ப்போம். வேறு பணம் நொங்கு இது ஒத்தைக்கு தான் நல்லா தான் நல்லாயிருக்கும் எனக்கு என்ன தெரிஞ்சு. நான் இந்த சைடில் வந்து நாங்கள் இது பனங்காய், பனம்பழம், இதாவது பனம்பழம் அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் பனம்பழம் சாப்பிட்ருக்கீங்க? வேறு இதுதான். அது இங்கே பாருங்கள் மறுபடியும். இது வந்து காஞ்சிட்டு, இது காஞ்சி இதே போல் வந்து குட்டி குட்டியாக இது வளர்ந்துரும். இங்கே பாருங்க பனை வாழை. நிறைய பேர் இந்த சைடு போவாங்களா, அப்படியே வந்து அதை பறிச்சுட்டு போயிடுவாங்க. பறிச்சுட்டு போக மாட்டாங்க, கீழே உள்ளது கிடந்ததை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கேயும் பிரண்டை இருக்குது பார்த்தீங்களா? நிறையவே இது இருக்குது. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.